ஏங்க, ஒரு கட்சியின் தலைவர், ஒரு மாஸ் லீடர், ஒரு செலிபிரிட்டி எந்த ஊரில் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க? நீங்கள் பாசிட்டிவாக பார்க்கணுமே தவிர்த்து கரூருக்கு போகவில்லை, கரூர் எங்கே போனோன்றது முக்கியமாக, என்ன செய்கிறாருன்றது முக்கியம்.
Step into the future of design and motion with all new Vivo V sixty E. Buy now. INDICUS Photo, durable exterior paint with Duro Color technology.
Supreme மொபைல்ஸின் Deepavali mega sale பன்னிரண்டு கோடி பரிசு மழை. சுப்ரீம்ல போன் வாங்குங்க, இருபதாயிரத்துக்கு மேல பரிசுகளை வெல்லுங்க.
இறந்தவர்களுக்கு ஆறுதல் தெரிவிப்பது, இரங்கல் தெரிவிப்பது என்பது மரபுப்படி உங்கள் வீட்டில் போய் அவங்களுக்கு தெரிவிக்கிறது தான் சரியாக இருக்கும். ஆனால் அவர் வந்து மகாபலிபுரத்தில் அவங்கள வர வச்சு இவ்வளோ செலவு பண்ணி தெரிவிப்பதற்கான காரணம் என்னன்றதை அடிப்படையாக நம்ம பார்க்கணும். கரூருக்கு ஏன் அவரால் போக முடியல, ஏன் அவர் அனுமதிக்கலை? இப்போ கூட முப்பத்தி ஏழு பேர் தான் வந்திருக்காங்க குடும்பங்கள், நாலு குடும்பங்கள் வரல. அது ஏன், என்ன மர்மம்? அது கடத்தப்பட்டதா, இல்லை அவங்க எங்கேயாவது அடைச்சி வச்சுருக்காங்களா தெரியாது. அதனால் நிறைய மர்ம முடிச்சுக்கள் இந்த கரூர் விவகாரத்தில் இருக்குங்க. கட்சியின் தலைவர் இரங்கல் நிகழ்ச்சியை நடத்துவதற்கு கூட இந்த அரசு அனுமதிக்கவில்லை, காவல்துறை அனுமதிக்கவில்லை என்பதால் தான்
ஏற்கனவே திமுக சூழ்ச்சி பண்ணுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா? அப்ப அந்த சூழ்ச்சியிலிருந்து தமிழக வெற்றி கழகத்தால அஹ், மீண்டு வர முடியலையா? அந்த அரசியல் அழுத்தத்தை அவங்களால ஹேண்டில் பண்ண முடியலையா?
அரசாங்கமும் காவல்துறையும் அவர் கரூருக்கு வந்துடக்கூடாதுன்றதுல தெளிவாக இருந்தாங்க.
இருக்கு. ம்.
அப்போ இதை எப்படி உடைக்கிறது? இதில் வந்து அவங்க ஒன்றும் ஸ்தம்பிச்சு போல, மாற்று வழி கண்டுபிடிச்சிட்டாங்க. தன்னால் பாதிக்கப்பட்டாங்க, தன் கூட்டத்துக்காக வந்து இப்படி பலியானாங்களே, அவங்கள விட்டுறக்கூடாதுன்னு தான் இருபது லட்ச ரூபாய் கொடுத்துருக்காரு தன் சொந்த பணத்தில், கவர்மெண்ட் மணி இல்லை. இப்போ பனையூர் கூப்பிட்டு இருந்தால் ஃப்ரீயாக நடத்தியிருக்கலாம் அவங்க கட்சி ஆஃபீஸில். திரும்பவும் என்ன சொன்னாங்க, பனையூர் பண்ணையார், பனையூர்லேயே பாலிடிக்ஸ். சீமான் சொல்கிறார்ல, ஓட்டு போடுறவங்க கூட பனையூர் கூப்பிட்டு வந்து ஓட்டு போட வைப்பாரான்னு. இதே சீமான் மூக்கா முத்து இறந்தப்போ அவர் வீடு இவர் வீட்டுக்கு பக்கத்தில் தான் போய் மூக்கா முத்து மனைவிக்கோ பிள்ளைக்கோ ஆறுதல் சொல்லாமல் அவர் சென்னைக்கு வந்து ஸ்டாலின் வீட்டில் வந்து இறந்த குடும்பத்தை விட்டுட்டு ஆறுதல் சொன்னார். அவர் இன்னைக்கு எல்லா வியாக்கியானமும் பேசிகிட்டு இருக்காரு.
பாதிக்கப்பட்டவங்களை சந்திக்கிறதுக்கு கிட்டத்தட்ட தவெக ஒரு ஒரு மாசம் எடுத்துக்கிட்டாங்க.
இல்லை இல்லை அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்றதை விட ஏன் டிஜிபி ஆஃபீஸ் மூணு வாரம் எடுத்துக்கிச்சு, அதை ஏன் சொல்ல மாட்டேன்றீங்க?
சார், ஆமா சார், இப்ப காவல்துறை அனுமதி தரல, காவல்துறை அனுமதியே தரல.
காவல்துறையில் மூணு வாரம் மூணு வாரம் காவல்துறை, நாலு வாரத்தில் மூணு வாரம் காவல்துறை எடுத்துக்கிச்ச.
ஆ, ஆமா ஆமா.
பேப்பரை திறந்தீங்கன்னா நாலாயிரம் கோடி எங்கே போச்சுன்னு தெரியல, பதினஞ்சு சென்டிமீட்டர் மழை பெஞ்சா தாங்கும் அப்படின்னு மேயர் அம்மா சொல்கிறாங்க சென்னையில்.
என்ன மழை பெஞ்சாலும் தாங்கும்னு முதல்வர் சொல்கிறாரு. பாருங்களேன், நேத்தோ என்னவோ பார்த்தேன், ஃபில்ம் ஸ்டுடியோ வச்சு ஷூட்டிங் நடத்திட்டு இருக்காங்க முதல்வரும் துணை முதல்வரும். அடையார் அந்த முகத்துவாரம் அங்கே போயிட்டு நூற்றி ஐம்பது அடி இரநூத்தம்பது ரெண்டு நாளில் முடிக்கணும். ஏன் மழை காலம் வரும்னு உங்களுக்கு எப்போ தெரியும். இன்றைக்கி தான் வந்து ஷூட்டிங் ஃபோட்டோஷாப் நடத்துகிறீங்க. ஃபோர் கரூர் ட்ராஜடி, அவருக்கு இருந்த மக்கள் செல்வாக்கு குறையும் என்று எல்லாரும் எதிர்பார்த்தாங்க, நான் உள்பட. இந்த துயர சம்பவம், அதுக்கப்புறம் நடந்த எதிர்பிரச்சாரத்தால்.
ஓகே. ஓகே.
ஆனால் unfortunately or fortunately for T V K அது குறையாது மட்டும் இல்லை, நிச்சயமாக சவால் மிகுந்ததாக தான் தாவேக்காவினுடைய அரசியல் பயணம் இருக்கும்.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் மதிவாணன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார் சார் இப்போ வந்து ஒரு நீண்ட நெடிய ஒரு மௌனத்திற்கு பிறகு அந்த மௌனம் கலைக்கப்பட்டது அப்படின்னு பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
வணக்கம்.
குறிப்பாக கரூர் மக்களை மாமல்லபுரத்துல அழைத்து வந்து விஜய் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாரு. இது ஒரு சரியான நகர்வு அப்படின்னு நினைக்கிறீங்களா சார்? பாதிக்கப்பட்டவங்களும் அவங்க இருக்கிற இடத்துல போய் சந்திப்போம், அது ஒரு விதமான அரசியல், இது ஒரு வித்தியாசமான அரசியல் அப்படின்னு பார்க்கணுமா?
வித்தியாசமான தர்ம சங்கடமான விஷயந்தான் விஜயை பொறுத்தவரையில் இது. ஆனால் வேறு வழி இல்லை அவருக்கு. When forced to the wall he has to act.
ம்.
அதாவது வந்துங்க, ஒரு இறந்தவர்களுக்கு ஆறுதல் தெரிவிப்பது, இரங்கல் தெரிவிப்பது என்பது மரபுப்படி நம்ம அவங்க வீட்டில் போய் அவங்களுக்கு தெரிவிக்கிறது தான் சரியாக இருக்கும். ஆனால் அவர் வந்து மகாபலிபுரத்தில் அவங்கள வர வச்சு இவ்வளோ செலவு பண்ணி தெரிவிப்பதற்கான காரணம் என்னன்றதை அடிப்படையாக நம்ம பார்க்கணும். அவர் இங்கே பண்ணுறாரு இது சரியா தப்பான்றதை விட why he was forced to do like this.
okay. ம்.
கரூருக்கு ஏன் அவரால் போக முடியல, ஏன் அவர் அனுமதிக்கலை? அவர் வந்து காவல்துறை கிட்ட, டிஜிபி கிட்ட உள்பட மனு கொடுத்துருக்காரு. எஸ்பி கரூர் மாவட்ட காவல்துறை அதிகாரி கிட்ட மனு கொடுத்துருக்காரு. ஆனால் ஏன் யாருமே அவருக்கு அனுமதி கொடுக்கல? ஒரு மாதம் ஆயிடுச்சு அந்த சம்பவம் நடந்து. இவர் வந்து ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாலேயே எல்லாம் அனு அனுமதி கேட்டார். அதே போல் இன்னொரு பக்கம் கரூரில் எத்தனையோ மண்டபங்கள் இருக்குது. ஆனால் ஒன்று ரெண்டு மண்டபம் பெரிய மண்டபத்தில் கூட இவர் போய் கேட்டு முதல்ல ஒத்துக்கிட்டு, இவர்னா இவர் சார்பில், ஆனால் பணம் கொடுக்க போகும்போது முன்பணம் இல்லை சார் எங்களுக்கு ரொம்ப அழுத்தமாக இருக்குது, உங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு எங்களுக்கு பிரச்சனை இருக்குது, அதனால் தயவு பண்ணி மன்னிச்சிங்கன்றாங்க.
ம்.
ஸோ ஒரு கட்சியின் தலைவர் இரங்கல் நிகழ்ச்சியை நடத்துவதற்கு கூட இந்த அரசு அனுமதிக்கவில்லை, காவல்துறை அனுமதிக்கவில்லை என்பதால் தான் வேற வழியே இல்லாமல் காலத்தை கடத்த முடியாது, ஒரு மாதம் ஆயிடுச்சு.
ம்.
இன்னொரு பக்கம் பிரச்சாரம் அவருக்கு எதிராக கட்டவிழ்த்து விடப்படுகிறது. பாருங்க, இருபத்தஞ்சி நாள் இருபத்தாறு நாள் இன்னும் அவர் போய் பார்க்கலன்னு.
ம்.
ஆனால் அவர் போகிறதுக்கு அங்கே அடைக்கப்பட்டு விட்டது வழி. இப்படி எல்லாத்தையும் சொத்த சென்ன பிறகு தான் வேறு வழியே இல்லாமல் நிர்பந்தத்தின் அடிப்படையில் தான் இதை செஞ்சிருக்காரு. இதையாவது செய்கிறதுக்கு இந்த அரசு அனுமதிச்சுதே அப்படின்றது தான் நான்லாம் வந்து ஆச்சரியத்தோடு பார்க்குறேன். ஏன்னா அதுக்கு கூட சில பேர் ஆரம்பித்தாங்க. அதாவது உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் சிபிஐ விசாரணை எடுத்து துவக்கி இருக்கிற நேரத்தில் கரூருடைய அந்த சம்மந்தப்பட்டவர்களை இவர் அழைத்து வந்து உதவி கொடுப்பது, உபசரிப்பது, சாட்சிகளை மாற்றுவதற்கான முயற்சின்னு கூட சில திமுக ஆட்கள் வந்து இணையத்தில் பேசுகிறதெல்லாம் நான் பார்த்தேன்.
ம். ஆமா, இப்ப இந்த தரம்
ஸோ அதை சொல்லி கூட தடுத்துருக்கலாம். இப்போ கூட முப்பத்தி ஏழு பேர் தான் வந்திருக்காங்க குடும்பங்கள், நாலு குடும்பங்கள் வரல.
ம்.
அது ஏன், என்ன மர்மம், அது கடத்தப்பட்டதா இல்லை அவங்க எங்கேயாவது அடைச்சி வச்சிருக்காங்களா தெரியாது. அதனால் நிறைய மர்ம முடிச்சுக்கள் இந்த கரூர் விவகாரத்தில் இருக்குங்க. அது காலம்தான் பதில் சொல்லும். சிபிஐ விசாரித்து முன் முழுமையான உண்மையை கொண்டு வருவாங்க, குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள் நான் நம்புகிறேன். பட் நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் என்னன்னா, அவருக்கு வேற வழியே தெரியல.
சரி, வேற வழியே தெரியல அப்படின்னும் போது அப்போ ஏற்கனவே திமுக சூழ்ச்சி பண்ணுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா? அப்ப அந்த சூழ்ச்சியிலிருந்து தமிழக வெற்றி கழகத்தால மீண்டு வர முடியலையா? அந்த அரசியல் அழுத்தத்தை அவங்களால ஹேண்டில் பண்ண முடியலையா?
இல்லை, அதை ஹேண்டில் பண்ண தான் இந்த மாதிரி அவங்க வந்து வேற்று மா மாற்று வழியை யோசித்தாங்க. இல்லைன்னா திருப்பி வீட்டிலே உட்காந்துட்டு இருக்கலாமே.
ம்.
இப்போது விஜய் வந்து இந்த விஷயத்தை ஒரு மாதத்துக்குள்ளே முடிக்கணுன்றதால தான் இன்றைய தேதி பண்ணி பெரும் பொருட்செலவில் எல்லாரையும் அஞ்சு பஸ்ஸில் வர வச்சு ஐம்பது ரூமை எடுத்து உட்கார வச்சு எல்லாருக்கும் ஒவ்வொருத்தராக மீட் பண்ணி எல்லாம் பண்ணுறாங்க. எதுக்குன்னு சொன்னால் இப்போ ஒரு அஞ்சு வாரம் அவங்களுக்கு வேஸ்ட் ஆகிடுச்சு.
ம்.
கரூருக்கு அப்புறம் ஒரு அஞ்சு சனிக்கிழமை அவங்களுக்கு வேஸ்ட் ஆகிடுச்சு. திட்டமிட்டபடி அவங்களால பிரச்சாரம் பண்ண முடியல.
போ போக முடியல. ஆ.
விஜய் நான் பாராட்டுறேன், அதில் தெளிவாக இருந்தார். அந்த குடும்பங்களுக்கு ஆறுதல் சொல்லாமல் இரங்கல் தெரிவிக்காமல் தன்னுடைய அடுத்த நகர்வை அரசியல் ரீதியாகவோ மக்கள் சந்திப்போ வைக்கிறது இல்லைன்னு தீர்க்கமாக இருந்தார். ஸோ அதனால் இனிமேல் வந்து அவங்களுக்கு டைம் வேறு ஷார்ட்டாக இருக்குது இல்லையா? அதாவது வந்து ஒரு ஏப்ரல் மாதத்தில் தேர்தல் நடக்கலான்னு எதிர்பார்க்கப்படுகிறது, சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில்.
ம்.
இன்றைக்கி நம்ம வந்து அக்டோபர் எண்டில் வந்துட்டோம்.
ம்.
நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், அஞ்சு மாதம்தான் இருக்குது எஃபெக்டிவாக. இப்போ இவங்க சின்னம் வாங்கி ஆகணும், அடுத்தது தேர்ந்தெடுக்கணும்.
ம்.
வாங்கிறது நான் கடையில் இருக்குது, தேர்ந்தெடுத்தாகணும்.
இல்ல, ஏற்கனவே அஞ்சு அஞ்சு சின்னம் செலக்ட் பண்ணி கொடுக்கப்பட்டதாகவும் இருக்கு.
அடுத்தது சட்டமன்ற, அதாவது இவங்க செலக்ட் பண்ணியிருக்காங்க, அது அலாட் ஆகணும் இல்லை.
ம்.
இறுதி முடிவு வந்து ஃப்ரீ சிம்பலில் உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டிருப்பாங்க, ஒரு அஞ்சை கொடுங்கன்ற அதில் இவங்க எலெக்ஷன் கமிஷன் வந்து செலக்ட் பண்ணி ஒன்றை கொடுக்கும்.
ஓகே.
So ultimate authority vested with the election commission தான். அடுத்தது இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் கேண்டிடேட்ஸை ரெடி பண்ணி வைக்கணும்.
செலக்ட் பண்ணணும்,
கூட்டணி வந்தால் அதுக்கப்புறம் வேறு விஷயம். ஆனால் டு பிகின் வித் இரநூத்தி முப்பத்தி நாலுக்கும் ஆட்களை வந்து இன்றைக்கி ரெடி பண்ணணும்.
ரெடி பண்ணணும்.
மற்ற பெரிய கட்சிகள் எழுபத்தஞ்சு வருஷ கட்சி, ஐம்பது வருஷ கட்சிலாம் ஆறு மாதத்துக்கு மேலே இதெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க.
ஓகே.
திமுகவில் பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு அமைச்சர்களுக்கு சீட்டு கிடையாது, நீங்கள் தோத்துருவீங்க, உங்களை மாத்துறோன்னு சொல்லி சொல்லிட்டு தாங்களாம். அதனால தான் இந்த K K S S R Ramachandran இருக்கார் இல்லையா, அவர் வந்து இந்த பேரிடர் இதெல்லாம் துணைவர் முது துணை முதல்வர் முதல்வர் வரும்போது கூட வரல பார்த்தீங்களா, அவர் இன்றைக்கி தான் தலையை காமிச்சிருக்காரு.
மேலாண்மை
அதனால் வந்துங்க திமுக ரொம்ப அட்வான்ஸாக இறங்கிட்டாங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாலேயே இறங்கிட்டாங்க. நேர்காணல்னு அறிவாலயத்தில் ஒவ்வொரு தொகுதி நிர்வாகியும் கூப்பிட்டார்.
ஆ
இப்போ அந்த மாதிரி பேசிக்கான வேலையெல்லாம் செய்கிறதுக்கு இவங்களுக்கு வந்து டைம் ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது. அதனால தான் வந்து இதை வந்து எப்படியாவது நடத்தணும். கரூருக்கு போக முடியலன்னா அதுக்காக என்லெஸ்ஸாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஸோ வேற வேர் பாசிபிள். இப்போ பனையூர் கூப்பிட்டுருந்தா ஃப்ரீயாக நடத்தியிருக்கலாம் அவங்க கட்சி ஆஃபீஸில். திரும்பவும் என்ன சொல்லுவாங்க, பனையூர் பண்ணையார், பனையூர்லேயே பாலிடிக்ஸ், சீமான்னு சொல்கிறாருல, ஓட்டு போடுறவங்களுக்கு கூட பனையூர் கூப்பிட்டு வந்து ஓட்டு போட வைப்பாரான்னு. அதுபோல் இவங்க நக்கல் கேலிலாம் பண்ணலாம். ஆனால் இதே சீமான் மூக்கா முத்து இறந்தப்போ அவர் வீடு இவர் வீட்டுக்கு பக்கத்தில் தான், நடந்து போகிற தூரம் தான்.
ம்
போய் மூக்கா முத்து மனைவிக்கோ பிள்ளைக்கோ ஆறுதல் சொல்லாமல் அவர் சென்னைக்கு வந்து ஸ்டாலின் வீட்டில் வந்து இறந்த குடும்பத்தை விட்டுட்டு ஆறுதல் சொன்னார். அவர் இன்னைக்கு எல்லா வியாக்கியானமும் பேசிகிட்டு இருக்காரு. அதே போல் திமுக காரங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, கவின் திருநெல்வேலியில் அந்த கோயில பாதிக்கப்பட்ட அந்த குடும்ப தலைவர் கவின் அப்பாவை முதல்வர் ஸ்டாலின் அவங்க வீட்டில் போய் பார்த்தார். இத்தனைக்கு அவர் திருநெல்வேலிக்கு போனார், தூத்துக்குடிக்கு நேராக போய் பார்த்தாரா?
தூத்துக்குடி கிட்ட. ம்
போகலை. அதுக்கு பதிலாக இவர் இல்லத்துக்கு யார் ஸ்டாலின் வீட்டுக்கு வர வச்சு பார்த்தார். இதெல்லாம் ரொம்ப நியாயமா? ஆனால் விஜய் செய்தால் மட்டும் அவர் எழுந்தா குற்றம், உக்காந்தா குற்றம். அதாவது அந்த மனுஷனுடைய உள்ளத்தை புரிஞ்சுங்க. தன்னால் பாதிக்கப்பட்டாங்க, தன் கூட்டத்துக்காக வந்து இப்படி பலியானாங்களே, அவங்கள விட்டுறக்கூடாதுன்னு தான் இருபது லட்ச ரூபாய் கொடுத்துருக்காரு. தன் சொந்த பணத்தில், கவர்மெண்ட் மணி இல்லை, தன் சம்பாதித்த பணத்துலேருந்து கொடுத்துருக்காரு.
ம்
இன்னைக்கு காயமடைஞ்ச நூற்றி அஞ்சு பேருக்கு ரெண்டு ரெண்டு லட்சம் கொடுக்க போகிறார். இன்னைக்கு மகாபலிபுரத்தில் நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்குது.
ம்
ஸோ அது ஒரு ரெண்டு கோடி, இது ஒரு ஒரு கோடியோ ஏதோ மூணு கோடி. இப்போ அவங்கள கொண்டு வந்தது, அவங்கள உபசரிக்கிறது, இதெல்லாம் பல கோடி செலவு பண்ணுறாரு. இது தவிர்த்து தத்து எடுத்தாச்சுன்னு அதை ஒரிஜினா அனௌன்ஸ் பண்ணிட்டார்.
சொல்லிட்டாரா?
இந்த நாற்பத்தோரு குடும்பம் தத்து எடுக்கிறதுனா இனிமேல் அது தவெக கட்சியின் கண்ட்ரோலில், பாதுகாப்பில், அரவணைப்பில் இருக்கும். அதுக்கு வாழ்வு, சாவு, துக்கம், நல்லது கெட்டது எல்லாத்தையும் தவெக பார்த்துக்கொண்டாரு. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்வி தவெக நிர்வாகி சில பேர் இப்போ ஜேபிஆர் அந்த மாதிரி காலேஜிலலாம் ஃப்ரீயாக கொடுக்குறேன்ட்டாங்க.
ம்
இது தவிர்த்து இன்னைக்கு அவர் ஒவ்வொருத்தர் ரூமுக்கும் போய் அவங்க குடும்பங்களில் என்ன உண்மையான பிரச்சனை, பிரெட் வின்னர் யாராவது இறந்துருக்கலாம், இப்போ உதவி கொடுத்துட்டா வேலைக்கு ஆள் இருக்காது இல்லை.
ம்.
இப்போ அது மாதிரியான பர்சனல் டீட்டெயிலாம் கலெக்ட் பண்ணி, ஏங்க ஒரு கட்சியின் தலைவர், ஒரு மாஸ் லீடர், ஒரு ஒரு செலிபிரிட்டி எந்த ஊரில் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க?
ஓகே.
நீங்கள் அதை பாசிட்டிவாக பார்க்கணுமே தவிர்த்து கரூருக்கு போகவில்லை, கரூர் எங்கே போனோன்றது முக்கியமாக, என்ன செய்கிறாருன்றது முக்கியமாக?
இல்ல, பாதிக்கப்பட்டவங்கள பாதிக்கப்பட்ட இடத்துல போய் சந்திக்கிறது தானே இதுவரைக்கும் நடைமுறையா இருந்திருக்கு.
அது என்னங்க? சரிங்க, நான் இப்போ சொன்னேனே சீமான் பண்ணப்போ ஏன் விமர்சனம் எழல? அதே போல் க இவர் நம்ம இவர் முதல்வர் வந்து கவின் அப்பாவை கூப்பிட்டு வீட்டில் வச்சு பார்த்து ஆறுதல் சொன்னார்.
ம்.
இப்போல்லாம் மாறியாச்சு, வாழ்த்து பெறணும். உங்களுக்கு பிறந்த நாள்னால் நீங்கள் உதயநிதி வீட்டுக்கு போயிட்டு அவர் கையில் ஷால்வை கொடுத்து நீங்கள் அவருக்கு போட்டுட்டு வாழ்த்து பெறுவது தான் இப்போல்லாம், வாழ்த்துவதெல்லாம் கிடையாது. டைம்ஸ் சேஞ்ச் ஆயிடுச்சு. நான் அதுக்குள்ளெல்லாம் போக விரும்பலைங்க. நோக்கத்தை பாருங்கள்.
ம்.
ஆனஸ்டாக அவர் வந்து தான் உதவணும், தான் இரங்கல் தெரிவிக்கணும்னு அரசாங்கமும் காவல்துறையும் அவர் கரூருக்கு வந்துடக்கூடாதுன்றதுல தெளிவாக இருந்தாங்க.
இருக்கு. ம்.
அப்போ இதை எப்படி உடைக்கிறது? இதில் வந்து அவங்க ஒன்றும் ஸ்தம்பிச்சு போல, மாற்று வழி கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த வழியில் போக முடியாதுன்னா சைடில் சப்வேல இல்லை பைபாஸில் போய் அவங்கள பார்த்துட்டாங்க. அவங்க நோக்கம் நிறைவேறிச்சு. அந்த குடும்பங்களுக்கும் விஜய் எங்கள் வீட்டில் உள்ளே வந்து தான் கொடுக்கணும் அப்படின்லாம் யாரும் சொல்ல போகிறதில்ல.
சரி, இப்போ பாதிக்கப்பட்டவங்கள சந்திக்கிறதுக்கு கிட்டத்தட்ட தவெக ஒரு ஒரு மாசம் எடுத்துக்கிட்டாங்க
இல்லை இல்லை அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்றதை விட ஏன் டிஜிபி ஆஃபீஸ் மூணு வாரம் எடுத்துக்கிச்சு, அதை ஏன் சொல்ல மாட்டேன்றீங்க?
சார். ஆமா சார், இப்போ காவல்துறை அனுமதி தரல, காவல்துறை அனுமதியே தரல.
காவல்துறையில் மூணு வாரம் மூணு வாரம் காவல்துறை நாலு வாரத்தில் மூணு வாரம் காவல்துறை எடுத்துக்கிச்ச, அதை சொல்லுங்க.
ஆமா ஆமா, காவல்துறை மூ நீங்க சொன்ன பேச்சுக்கே வரேன் சார். காவல்துறை அனுமதியே தரல. ஒரு ஒரு வாரம் குறைஞ்சபட்சம் வெயிட் பண்ணிருக்கலாம். அதுக்கப்புறம் அடுக்கு அடுத்த கட்ட நகர்வு அவங்க நீதிமன்றத்தை நோக்கி போய் எங்களுக்கு அனுமதி வேணும், நாங்க போகணும் அப்படின்னு கேட்டிருக்கலாமே. அவங்களோட ஸ்டெப்பே வெயிட்டிங்கா தானே இருந்துச்சு.
இல்லைங்க, அவங்க எதிர்பார்த்தாங்க காவல்துறை இவ்வளவு மோசமாக இருக்கும்னு அவங்க எதிர்பார்க்கல. அவங்க வந்து டைம் கொடுத்தாங்க, காவல்துறைக்கு வந்து அனுமதி வழங்குவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் எப்போ அவங்களுக்கு ஷாக் ஆச்சுன்னா, ஒரு பக்கம் காவல்துறை டிலே பண்ணிகிட்டே இருக்குது, டில்லி டேலி பண்ணுறாங்க.
ம்.
இன்னொரு பக்கம் மண்டபம் நிகழ்ச்சிக்கு கிடைக்கலன்னா தான் உஷாரானாங்க.
கிடைக்கல. ஆ.
ஓ, இதில் ஆளுங்கட்சி ஆட்சியாளர்களுடைய பங்கு இருக்குது, அப்போ இனிமேல் நாம் அந்த ஊரில் போய் இப்போ நம்ம அந்த இதை பூட்டு போட்ட கதவை போய் தட்டி பிரயோஜனம் இல்லை, தட்டுங்கள் திறக்கப்படும்.
ம்.
அது வந்து உள்ள ஆளுங்க இருந்தால் தான் திறப்பாங்க, வெளியே பூட்டின கதவை போய் தட்டினா அதனால தான் they thought oh enough is enough, இதுக்கு மேலே நம்ம காத்திருக்க வேண்டியதில்லைன்னு தான் இந்த முடிவுக்கு வந்தாங்க.
okay
அதனால் இதில் ஒன்றும் தவறு இருப்பதாக நான் நினைக்கல.
ஓகே சார், இப்போ வந்து திராவிட முன்னேற்ற கழகம் எழுபத்தஞ்சு வருஷம் இருக்கக்கூடிய ஒரு கட்சியே வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அந்த கேண்டிடேட் செலெக்ஷன்ல இறங்கிட்டாங்க.
கேண்டிடேட் செலெக்ஷன் மட்டும் இல்லை, தேர்தல் பிரச்சாரம், தேர்தல் பணியே ஆரம்பிச்சிட்டாங்க.
பிரச்சாரம் எல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இன்னும் ஐந்து மாத காலம் தான் இருக்குது. இப்பதான் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு. இந்த அஞ்சு மாசம் அவங்களுக்கு போதுமானதா இருக்குமா? இந்த அஞ்சு மாசத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான நெருக்கடிகள்லாம் இருக்கும் சார்?
நிச்சயமாக சவால் மிகுந்ததாக தான் தாவேக்காவினுடைய அரசியல் பயணம் இருக்கும். அதிகாரத்தில் இருக்கிறவங்க, ஆண்டு அனுபவிச்சுட்டு இருக்கிறவங்க விடுவாங்களா?
ம்.
அதனால் இப்போ நேற்று கூட நான் காணொலியெலாம் பார்த்தேன். விஜயனுடைய பேரை கெடுக்கிறதுக்காக, அவப்பெயர் செய்கிறதுக்காக தமிழ்நாட்டில் இல்லை, கேரளா உள்பட இவர் இருக்கார் இல்லையா, மாப்பிள்ளை ஸ்டாலின் மாப்பிள்ளை சபரீசன், அவருடைய பெண் நிறுவனம் ஆதாரத்தோடு காட்டினாங்க நேற்று.
ம்.
பல கோடி ரூபாயை வாரி இறைத்து கூகுளுக்கு மட்டும், இன்னும் இதுக்கெல்லாம் வரல, இது யூடியூபுக்கெல்லாம், இது வந்து ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் அந்த மாதிரிக்கு.
ஓகே.
ஆக மோசமான சித்தரிப்புக்கு அவங்க இவ்வளோ பணம் செலவு பண்ணுறாங்க. அதனால் வந்து அவ்வளோ சீக்கிரமாக அவரை வந்து வெற்றி அடைய விட மாட்டாங்க. ஆனால் எல்லாவற்றையும் விட மக்கள் சக்தி பெருசுங்க. மக்கள் சக்தி மகேசன் சக்தி மாதிரி. அதனால் இவங்க ஆயிரம் பண்ணாலும், நீங்கள் கேட்டீங்க அஞ்சு மாதம் போதுமான்னு, போதாது தான்.
ம்.
ஆனால் அதை எப்படி காம்பன்சேட் பண்ணுவாங்கன்னா, மக்கள் ஆதரவு இருக்குது பாருங்க, அது கிரவுண்ட் லெவலில் கிரவுண்ட் ஸ்வெல் மாதிரி அதிகரிச்சுட்டே போகுது. பிஃபோர் கரூர் ட்ராஜடி அவருக்கு இருந்த மக்கள் செல்வாக்கு குறையும் என்று எல்லாரும் எதிர்பார்த்தாங்க, நான் உள்பட. இந்த துயர சம்பவம், அதுக்கப்புறம் நடந்த எதிர் பிரச்சாரத்தால்.
ஓகே. ஓகே.
ஆனால் unfortunately or fortunately for T V K, அது குறையாது மட்டும் இல்லை, ஒரு ரெண்டு மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அது ஏன்னு சொன்னால், அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்னுவாங்க.
ம்.
ஓவராக இவங்க ஒன் சைடு அட்டாக் பண்ணாங்க விஜயை. ஓடிவிட்டான் கிரிமினல், கொலையாளி, கைது செய்யின் போஸ்டர்லாம் ஒட்டினாங்க மறுநாளே.
ம்.
அதனால் அது வந்து மக்கள் மத்தியில் ரசிக்கலை, மக்கள் அதை ரசிக்கலை, மக்கள் அதை வந்து ஏற்றுக்கலை.
ஓகே.
ஸோ அதனால் வந்து திமுகவுக்கு தான் வாக்கு வங்கி சரிவு ஏற்பட்டிருக்குது. அதனால் வந்து அவர் வந்து இந்த கால கெடு கம்மியாக இருக்குது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்னும் ஃபுல்லாக முடிக்க முடியல அப்படின்றத அவர் எப்படி காம்பன்சேட் பண்ணுவார் நான் நினைக்கிறேன்னா, ஏராளமான மக்களை சந்திப்பதின் மூலமாக நேரடியாக.
ஓகே.
இது கடந்த காலத்தில் நடந்திருக்குதானா நடந்திருக்கு. ஆந்திரா, யுனைடெட் ஆந்திரா, இன்னைக்கு இருக்கிற ஆந்திரா தெலுங்கானா ரெண்டு மாநிலம் ஆயிடுச்சு.
ஆமா.
யுனைடெட் ஆந்திரா, ஒருங்கிணைந்த ஆந்திராவில் என் டி ராமாராவ் கட்சி ஆரம்பித்து பத்தாவது மாதம் தேர்தல் வந்து ஆட்சியை பிடிச்சிட்டாரு, காங்கிரஸை தோக்கடிச்சு. அதே போல் நியூ டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் ஆம் ஆத்மி, அவர் ஒரு ஐஆர்எஸ் ஆஃபீஸர் தான்.
அரவிந்த் கெஜ்ரிவால்.
ஒரு வருஷத்தில் பதினஞ்சு வருஷம் தொடர்ச்சியாக சீஃப் மினிஸ்டர் இருந்த ஷீலா தீக்ஷித் காங்கிரஸ், அவங்கள தோக்கடிச்சார்.
காங்கிரஸ்.
தோக்கடிச்சதுன்னா இவரே அவங்க தொகுதியில் போய் எதிர்த்து நின்று அவங்கள தோக்கடிச்சார். ஆட்சியை கைப்பற்றியது வேற, அந்த பர்சனல் டிஃபீட்டை ஹேண்ட் ஓவர் பண்ணார். அதனால் எத் கண்டிப்பாக இது வரக்கூடிய அஞ்சாறு மாதம் crucial for both D M K, A D M K and T V K.
இப்ப அந்த மாதிரியான ஒரு தாக்கம் இருக்குமா சார்? இந்த okay.
டிவிகேக்கு என்ன அட்வான்டேஜ்னா அதன் மேலே எதுவும் பழி சுமத்த முடியாது, குறை கூற முடியாது. ஏன்னா இது வரைக்கும் ஆட்சியிலையோ அதிகாரத்திலேயோ இருந்து சொத்து குவிச்சதில்லை, ஊழல் பண்ணதில்லை, மக்கள் விரோத நடவடிக்கை எடுத்ததில்லை.
ம்.
அதனால் இன்னைக்கு பாருங்களேன், இப்போ நீங்கள் பேப்பரை திறந்தீங்கன்னா நாலாயிரம் கோடி எங்கே போச்சுன்னு தெரில, பதினஞ்சு சென்டிமீட்டர் மழை பெஞ்சா தாங்கும் அப்படின்னு மேயர் அம்மா சொல்கிறாங்க சென்னையில்.
ம்.
என்ன மழை பெஞ்சாலும் தாங்கும்னு முதல்வர் சொல்கிறாரு. ரெண்டு பேரும் சொல்கிறதுல எது உண்மைன்னு கேட்குறாங்க. ஆனால் நம்மளை பொறுத்தவரையில் இந்த ரெண்டு மூணு நாள் மழையிலே சென்னையில் எப்படி இருக்குங்க, மழை நீர் தேங்கி.
ம்.
அப்போ அந்த நாலாயிரம் கோடி மழை நீர் ஒர்க்கு கால்வாயெல்லாம் என்னாச்சு? இப்போவும் பாருங்க, எல்லா இடத்துல ராட்சத மோட்டார்களை வச்சுக்கிட்டு அடிச்சிட்டு இருக்காங்க.
அது ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தானே சார்?
அது வந்து எமர்ஜென்சியில் தாங்க.
ஆ.
ஏன் நாலு முக்கால் வருஷத்துக்கு ஏன் இன்னும் முன்னெச்சரிக்கையில் இருக்கீங்க? நாலாயிரம் கோடி பண்ணி அந்த கால்வாயெல்லாம் க்ளீன் பண்ணியிருக்கணும்ல. அதெல்லாம் சரி பாருங்களேன், நேத்தோ என்னவோ பார்த்தேன், ஃபில்ம் ஸ்டுடியோ வச்சு ஷூட்டிங் நடத்திட்டு இருக்காங்க முதல்வரும் துணை முதல்வரும். அடையார் அந்த முகத்துவாரம் அங்கே போயிட்டு நூற்றி ஐம்பது அடி இரநூத்தம்பது ரெண்டு நாளில் முடிக்கணும். ஏன் மழை காலம் வரும்னு உங்களுக்கு எப்போ தெரியும். இன்றைக்கி தான் வந்து ஷூட்டிங் ஃபோட்டோஷாப் நடத்துகிறீங்க. ஏன் பண்ணல? போன மாதம் ஏன் பண்ணல? அதுக்கு முந்தின மாதம் ஏன் பண்ணல? அப்போது இவங்க எல்லாமே விளம்பரத்துக்கு தான் பண்ணுறாங்களே தவிர ஆக்சுவலாக ஒன்றும் நடக்கலை. இன்னைக்கு செய்தி வந்திருக்குங்க, கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு இவங்க விழாலாம் வச்சாங்கல்ல, பெரிய கல்வியாளர்கள் சிவகார்த்திகேயன் இந்த மாதிரி நடிகர்களெல்லாம் வச்சு நடத்துனாங்க இல்லையா?
ம். சார், அது தொடர்ச்சியாக ஒரு விமர்சனமாகுது
இல்லை இல்லை நடத்துனாங்க இல்லையா? அது இன்னைக்கு என்ன செய்தினா, போன கல்வியாண்டில் முந்நூற்றி பதினோரு பள்ளிகளில் ஒரு மாணவர் கூட சேரல. ஆனால் நானூறு ஆசிரியர்கள் பணியாற்றிட்டு இருக்காங்க, சம்பளம் போயிட்டுருக்கு. இந்த மாதிரி கேட்டகரியில் இந்தியாவிலேயே நாலாவது இடத்துல தமிழ்நாடு இருக்குது, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு. இப்போ இவங்க பேசுறது விளம்பரப்படுத்துறது எல்லாம் எம்டிங்க, ஸ்லோகன் தாங்க. உண்மையில் ஒன்றும் மக்களுக்கு எதுவும் நிவாரணம் இல்லை. இப்போ தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் உறுதிமொழியை நிறைவேற்றிட்டோன்னு மூணு வருஷத்துக்கு முன்னாலேயே முதல்வர் சொன்னார். ஆனால் அன்புமணி ராமதாஸ் ஆதாரத்தோடு பேசிகிட்டு இருக்காரு, பதிமூணு பர்சன்ட் தான் இவங்க நிறைவேற்றியிருக்காங்கன்னு. இன்றைக்கி அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் ஸ்ட்ரைக் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்களே, தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்களே தனியார் மயத்தை எதிர்த்து, பணி நீக்கத்தை எதிர்த்து.
ம்.
இப்போ இதை பற்றியெல்லாம் பார்க்காம இவர் வந்துட்டு பைசன் படத்தை பார்த்துட்டு திரை விமர்சனம் எழுதிட்டு இருந்தா முதலமைச்சர், இது நியாயமா? அப்போ இன்னைக்கு வந்து தாவேக்காவுக்கு இது மாதிரியான நெகட்டிவ் இல்லை. இப்போ பழனிசாமிக்கும் ஏகப்பட்ட நெகட்டிவ் விஷயங்கள் இருக்கு.
சார், அவர் விஜய் அரசியல் பண்றதையே ஒரு நெகட்டிவா தானே சித்தரிக்கிறாங்க.
அது இவங்களுடைய இதுதானேங்க, அது மக்கள் விரும்புகிறாங்கல்ல.
ம். ம்.
இன்னைக்கு சீஃப் மினிஸ்டர் நீங்கள் யாரை விரும்புகிறீங்கன்னு சொல்லி ரெண்டு மூணு சர்வே எடுத்துட்டாங்க கடந்த ஒன்றரை வருஷத்தில்.
ம். ஓகே.
எல்லா சர்வேலையும் எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறது வந்து இவர் தான், விஜய் தான்.
விஜய். ஓகே.
ஏன்னா நான் அதை ரொம்ப புதுமையாக பார்க்குறேன்னா, ரெண்டாவது இடத்துல ஸ்டாலின், மூணாவது இடத்துல எடப்பாடி இருக்காங்க. அது நேச்சுரல்.
ம்.
ஏன்னா ரெண்டு பேருமே சீஃப் மினிஸ்டராக இருக்கிறவங்க இருந்தவங்க.
இருந்தவங்க.
இவர் எம்எல்ஏவாக கூட இல்லாத ஆள், போட்டி போடுவாரான்னா கூட தெரியாது. சர்க்கார் மாதிரி யாரையாவது தூக்கின்னு வந்து முதல்வராக உட்கார வைப்பாரான்னு தெரியாது, படம் மாதிரி.
ம்.
அதனால் அப்படி இருக்கும்போது இவர் தான் நாங்கள் விரும்பின முதல்வர்னு ஏகோபித்த ஆட்கள் சொல்கிறாங்கன்னா, அப்போ அவருக்கு இருக்கிற செல்வாக்கு, அந்த செல்வாக்கு தான் அவருக்கு இருக்கிற ஆல் நெகட்டிவ்ஸ் இருக்கு இல்லையா, டிஸ்அட்வான்டேஜ், டைம் போதாதது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் முழுமையாக இல்லாதது, இது மாதிரி அதெல்லாத்தையும் மறி அதாவது கடக்க அதெல்லாத்தையும் அவர் வந்து தாண்டுறதுக்கு இது பயன்படும் மக்கள் செல்வாக்கு நான் நினைக்கிறேன்.
ம். Okay sir. இப்போ இது இதற்கு பிறகு அவங்களுக்கு அரசியல் நெருக்கடி அதிகம் இருக்கும் அப்படிங்கிறத
கண்டிப்பாக சவால்கள் ரொம்ப ஜாஸ்தி இருக்கு, நெருக்கடி இல்லை, சவால்கள் ரொம்ப.
இருக்கும்.
நேற்று கூட பாருங்க, கரூரில் வந்து செந்தில் பாலாஜி ஒரு பத்து தவெக நிர்வாகிகள் கழகத்தில் இணைந்தார்கள் அப்படின்னு துண்டு போட்டு ஃபோட்டோ போட்டிருக்காரு. அவரை பொறுத்த வரைக்கும் ஹோல்சேல் ரீட்டைலாக பர்ச்சேஸ் பண்ணிகிட்டே இருப்பார். கூட்டணி கட்சியில் இருக்கிற காங்கிரஸ் நகர தலைவி கவிதாவையே திமுகவில் சேர்த்தாள், மதிமுகவில் இருக்கிறாள். அவர் பணத்தை வச்சு ஏடிஎம்னு விஜய் சொன்னது ரொம்ப கரெக்டு. திமுகவுக்கு ஏடிஎம் இந்த பக்கம் செந்தில் பாலாஜினா அண்ணா திமுகவுக்கு வேலுமணி இருக்கார் ஏடிஎம் கோயம்புத்தூரில். ஆக ஏடிஎம் இல்லாத ஒரே கட்சி தான் தவெக தான் நினைக்கிறேன். அது வந்து இவருடைய பணத்தை, சொந்த பணத்தை தான் செலவு பண்ணோம். எல்லாம் லட்சம் கோடி அடிச்சு வச்சுருக்காங்க.
ம்.
அதாவது உங்கள் பணம் எங்கள் பணம் இல்லைங்க, ஒரு ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்க கூட தயாராக இருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கல்ல தீபாவளிக்கு செந்தில் பாலாஜி அப்புறம் நேரு அமைச்சர் தொகுதியெல்லாம் அண்டா குண்டா வீட்டில் பூட்டி இருந்தால் வாசலில் வச்சுட்டு போயிருக்காங்களாம்.
ம்.
எவ்வளோ அன்பு மக்கள் மேலே, அவ்வளோ மக்கள் செல்வாக்கு இருக்கிறதால தான் செந்தில் பாலாஜி வந்து அண்டா கொடுக்குறாரா? அதனால் வந்துங்க நிறைய கொடுப்பாங்க. அடுத்து பொங்கலுக்கு கொடுப்பாங்க பொங்கல் பரிசு, அப்புறம் தேர்தல் நாளுக்கு முன்னால் பணம் கூட. ஆனால் ஜனங்க தெளிவாக இருக்காங்க, இதெல்லாம் யார் பணம், நம்மள அடித்த பணம் தான், அது ரிட்டர்ன் ஆகிருக்கு ஒரு போர்ஷன் தான் நினைக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து நல்ல பேர் வரல. அப்போ கூட இவன் நமக்கே இவ்வளோ கொடுக்குறானுங்கன்னா அப்போ இவனுங்க எவ்வளோ அடிச்சிருப்பானுங்கன்னு கற்பனை பண்ணி பார்க்குறாங்க ஜனங்க.
என் பணம் எனக்கு கொஞ்சம் திரும்ப வந்திருக்கு. ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு ஊழலில் மூழ்கி கிடக்குதுங்க தமிழ்நாடு, அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை.
சார், இந்த இந்த கரூர் சம்பவம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாடம் கற்றுக் கொடுத்துருக்கோம் தமிழக வெற்றி கழகத்துக்கு. ஸோ இதுல இருந்து அவங்க என்ன கத்துக்கிட்டு அவங்க அவங்களுடைய அரசியல் பயணத்தை இது இந்த எலெக்ஷனை நோக்கி எப்படி நகர்த்துனாங்கன்னா அது கரெக்டா இருக்கும். ஒரு அட்வைஸாவே தவெகவுக்கு முன்வை.
இல்லை, என்னுடைய அட்வைஸ் என்னன்னா, மக்களோட சந்திப்பு, அந்த மக்கள் தொடர்பு, மீடியாவோட இன்ட்ராக்ஷன் இதெல்லாம் ரொம்ப இப்போ வந்து கியர்லேயே இல்லை.
ம்.
செகண்ட் கியர் ஃபோர்த்து கியர் வரைக்கும் போயிடணும் அதிமுக இந்த தவெக நிர்வாகிகள்.
ம்.
அதில் வந்து அவங்க லேக்காக இருக்காங்க. அவங்களுக்கு என்ன நினைக்கிறாங்கன்னா மௌனமாக இருப்பதே தங்களுக்கு அட்வான்டேஜ்னு நினைக்கிறாங்க. So far so good. ஆனால் இனிமேல் பேச வேண்டிய டைமு.
ஓகே.
இப்போ உங்களை பற்றி தப்பாக இருபத்தஞ்சி பேர் இருபத்தஞ்சி திசையில் காசு வாங்கிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ நீங்கள் வந்து பேசாமல் அமைதியாக இருந்தீங்கன்னா அது தப்பாக போயிடும். அதனால் மக்கள் சந்திப்பும் இன்னும் அதிகமாக நடக்கணும். அது வந்து விஜய் வந்தால் தான் கூட்டம்னு இல்லை, மாவட்ட செயலாளர்கள் அவங்க வந்து அந்தந்த ஏரியாவில் அவங்க மக்கள் பிரச்சனையை எடுத்துக்கிட்டு பேசுறது, ஆட்சியின் அலங்கோலம், ஆட்சியின் தவறு, தவ உறுதிமொழியை நிறைவேற்றாதது, இதெல்லாத்தையும் விஜய் தான் பேசணும்னு அவசியம் இல்லை.
ஆ, இரண்டாம் கட்ட தலைவர்கள். ஆ.
விஜய் வந்தால் தான் கூட்டம்லாம் கிடையாது.
ம்.
அந்த காலத்தில் அதிமுக லாய்ட்ஸ் ஆஃபீஸுக்கு ஜெயலலிதா அம்மா வரும்போது போஸ்டர் ஒட்டுவாங்க, வருக வருகன்னு.
ம்.
ஏன்னா அப்படி தான் இருந்தது. ஒரு பொதுச் செயலாளர் கட்சிக்கு டெய்லி தானே வரணும் ஆஃபீஸுக்கு, இல்லைன்னா வீக்லி ட்வைஸ் த்ரைஸ் வரணும் இல்லை.
கண்டிப்பா.
ஆனால் அவங்க எப்போ ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி வருவாங்க, அதனால தான் வருக வருக புரட்சி தலைவி அப்படின்வாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. பொலிட்டிக்கல் பார்ட்டின்றது டே டு டே அஃபேர்ஸ். அவங்க வந்து கமெண்ட்ஸ் பண்ணணும். அவங்க அவங்களுடைய நிர்வாகிகள் ஈச் அண்ட் எவ்ரி இஷ்யூ தமிழ்நாட்டில் வர்றது, தேசிய அளவு வர்றது, அவங்க வந்து கமெண்ட் பண்ணணும், அவங்க கட்சியின் கருத்தை சொல்லணும், மக்கள்கிட்ட வரணும். இது வந்து தலைவரையே நம்பி, விஜய் மட்டுமே நம்பி அவர் முகத்தை காமிச்சு அவரை ஊர் ஊராக கூப்பிட்டு போய் பண்ணிடலாம்.
ம்.
அவர் ஒரு உதாரணத்துக்கு சொன்னார், இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நானே நிற்பதாக.
தொகுதியிலையும் நான் தான்.
அது ஓகே. ஆனால் லோக்கலில் நீங்கள் வந்து மக்களோட இறங்கி வேலை செய்யணும் இல்லை, அதுக்கு என்ன தடை இருக்குது? அதை அவங்க வந்து முனைப்போடு செஞ்சாங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கு வெற்றி கிட்டும், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை.
கண்டிப்பா சார். நன்றி சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க.
ஓகே.
நன்றி.
Step into the future of design and motion with all new Vivo V sixty E. Buy now. INDICUS Photo, durable exterior paint with Duro Color Technology.
Supreme மொபைல்ஸின் Deepavali mega sale பன்னிரண்டு கோடி பரிசு மழை. சுப்ரீம்ல போன் வாங்குங்க, இருபதாயிரத்துக்கு மேல பரிசுகளை வெல்லுங்க.